அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவருமாகிய அனைத்தையும் படைத்து வழிநடத்துகின்ற அந்த ஏகன், அந்த இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனிடமே அனைத்து நன்மைகளுக்கும் பிரார்த்தனை செய்து, சமூகத்திலே சிலர் இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்று அதனை பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். இன்னும் பலர் இந்த ஏகத்துவ செய்தி சென்றடையாமல், தங்களுக்கான வழி எது என்றே தெரியாமல், தன்னுடைய முன்னோர்கள் எதை நோக்கி தங்களை அழைத்துச் செல்கிறார்களோ அதை பின்பற்றக்கூடிய மக்களும் இந்த சமூகத்தில் இருக்கிறாங்க. இன்னும் சிலர் சொல்லுவாங்க இல்லையா, மதில் மேல் பூனைன்னு, அது மாதிரி எந்த பக்கம் சாயிறதுன்னு தெரியாமல் பல மக்கள் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இப்போ எந்த பக்கம் சாயிறது அப்படிங்கிற மக்கள் வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரியவங்க தான். அவங்களுக்கு இங்கே வாழக்கூடிய வாழ்க்கையிலும் சுகமான வாழ்க்கை இருக்காது. இது சொற்பமான உலகமாக இருந்தாலும், ரொம்ப குறுகிய கால வாழ்க்கையாக இருந்தாலும், இங்கேயும் அவங்க எந்த விதமான சுகத்தையும் அனுபவிக்க மாட்டாங்க. அவங்க ஒரு அச்சத்தோடே இருப்பாங்க. நம்ம இந்த பக்கம் போனால் இது நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள், மக்களுக்கு எதிரான அநீதி, ரொம்ப இக்கட்டான சூழல், இதெல்லாம் இருக்குது. நம்ம அந்த பக்கம் போயிடலாமான்னு யோசனை பண்ணி இந்த பக்கத்தை தெரிஞ்சுக்கிறாமலே அந்த வெளியிலேருந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. உள்ளே வரமாட்டாங்க. ஆனால் அலசல் பரசலாக சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி லேசான சில விஷயங்களை மட்டுமே பார்த்துட்டு இதுதான் சரி, ஆனால் இதுக்குள்ளே போகிறதா வேணாமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நடுநிலைன்னு நினச்சிக்கிறாங்க. அது நடுநிலையெல்லாம் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு அங்கேயே உட்காந்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து ரெண்டு வகையான நஷ்டம். இந்த சொற்ப காலத்துலேயும் சுகமான வாழ்க்கை இருக்காது. இன்னொன்று, இறைவன் வகுத்து கொடுத்த வாழ்க்கையிலையும் சுகம் இல்லாத, அதாவது முழுக்குள்ளே நுழைஞ்சாதானே அது அதோடைய சுகத்தை அனுபவிக்க முடியும். நுழையாத நிலையில் அவங்க அங்கேயும் சுகத்தை அனுபவிக்க மாட்டாங்க. இன்னொன்று, இவங்களுக்கு மரணம் ஏற்பட்டுட்டா அப்படி அப்படின்னு சொன்னால் மரணத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கையும் நஷ்டமாயிடும். அதான் இறைவன் எப்படி அழைக்கிறான் அப்படின்னு சொன்னால், நரகத்துடைய ஓரத்தில் நின்று வேடிக்கை பார்க்குறவங்களே நீங்கள் கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுக்குறார். நீங்கள்லாம் நரகத்தோட ஓரத்தில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களை தான் நாங்கள் அழைச்சிட்டு வந்து இந்த இந்த சரியான பாதையை, இந்த சரியான வெளிச்சத்தை நோக்கி உங்களுக்கு அழைப்பு கொடுத்து இங்கே கொண்டு வந்து விட்டுருக்குறோம், வந்துடுங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக அழைப்பு கொடுக்குறான். படை படைச்சவனுக்கு தெரியல தன்னுடைய படைப்புடைய நோக்கம், தடுமாற்றம், சரியான தெளிவான பாதையை நோக்கி வந்தது, வராதவங்க, இதெல்லாம் தெரிஞ்சதுனால எல்லாத்த பற்றியுமே படைத்தவன் பேசுகிறான்.
எல்லாருக்கும் சொல்யூஷன் இருக்குது. ஆனால் உள்ளே வந்தால் தானே தெரியும். திரைக்கு அந்த பக்கத்துல இருந்து சில பேர் பார்த்துட்டே இருக்கிறாங்க, சில பேர் அந்த திரைக்கு பக்கமே வர்றதில்ல. இப்படி பலரும் பல விதமான சூழ்நிலைகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் தங்களுடைய வாழ்க்கையினுடைய நாட்களை கடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கடத்தக்கூடிய நாட்கள் அவருடைய முடிவு நாளாக கூட இருக்கலாம். நீங்கள் நான் தள்ளக்கூடிய நாள் நம்மளுடைய மனிதனுடைய முடிவு நாளாக கூட இருக்கலாம். ஏன்னா மரணம் என்பது பிறந்த குழந்தைக்கும் வருது, சிசுவாக வயிற்றில் இருக்கும்போது அழிஞ்சு போகிற குழந்தைங்க இருக்குது, வெளியில் வந்து நடக்கக்கூடிய பருவத்தை அடைஞ்சும் அழிஞ்சு போகிற பிள்ளைங்க இருக்குது. என்னன்னே தெரியாத ஒரு பருவம் வருது பாருங்கள், அது வரைக்குமே அழிஞ்சு போன பிள்ளைங்களும் இருக்குது. எல்லா நாலேஜும் வந்து நான் நான் எதற்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத புரியக்கூடிய நிலையில் உள்ள மக்களுக்கும் மரணம் வருது. இன்னும் முதிர் நிலையை அடைந்து தள்ளாத வயதுடைய நபர்களுக்கும் மரணம் வருது. இந்த மரணத்தை இறைவன் மறைச்சி வச்சிருக்கிறத அதுக்குள்ளே நீ ரெடி ஆகிடு, இன்னும் சோத்து மேலே உட்காந்துருக்கிறாத அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் மரணத்தையே மறைச்சி வச்சிருக்கிறார். மரணம் மட்டும் வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு, எனக்கு பத்து நாள் தான் இருக்குது, பதினஞ்சு நாள் தான் இருக்குன்னா ஒரு பய பிறந்த நாள் கொண்டாட மாட்டான். இப்போ பிறந்த நாள் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களே, ஒரு ஆள் கூட பிறந்த நாள் கொண்டாட மாட்டான். மரணம் முடிவாயிடுச்சுன்னா யார் பிறந்த நாள் கொண்டாடுவான்? தெரியல அவனுக்கு, வாழ்நாள் கழியுதுங்கிறதே தெரியாமல் பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பிறந்த நாள் யாருக்கும் வரப்போகிறதில்ல. போன நாள் அவங்க அழிவினுடைய நாட்கள் மீது மீதம் இருந்ததில் ஒரு வருஷம் கழிஞ்சிருக்கு. அதை புரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுறாங்க, விழா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட சூழலில் நாம் என்ன முடிவு எடுத்தால் நம்ம வந்து வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொன்னால், முதல்ல வந்து ஒன்று ஒரு விஷயம் தவறுன்னு புரிஞ்சிருச்சு, அதை விட்டு முதல்ல வெளியே வரணும். இல்லை இங்கே இனப்பாகுபாடு பார்க்குறாங்க, கடவுள் ஒருத்தர் ஒட்டுமொத்த சமூகத்தையும் படைச்சிருந்தா எப்படி இந்த பிரிவுகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு குறைஞ்சபட்ச சிந்தனை. ரெண்டு கடவுள் இருந்திருந்தா ஆளுக்கு ஒரு இடத்துல மூக்கை வச்சுருப்பாங்கல்ல, ஏன் மூக்கு எல்லாருக்கும் ஒரே இடத்துல இருக்குது, அப்போ ஒருத்தனாக தான் இருக்க முடியும். இந்த குறைஞ்சபட்ச சிந்தனை. ஒரு சூரியன் தான் சுற்றிக்கிட்டே வருது, ஒரு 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 உருளை தான் உருண்டுக்கிட்டு இருக்குது, அப்புறம் எப்படி நம்ம மூன்று கடவுள் இருந்திருக்க முடியும், ரெண்டு கடவுள் இருந்திருக்க முடியும்? இந்த குறைஞ்சபட்ச சிந்தனையை விட்டு முதல்ல வெளியே வரணும். அப்போ நம்ம இருக்கிற இடம் சரியில்லை. இப்போ மதிலுக்கு மேலே வந்தாச்சு. மதிலுக்கு மேலே இருக்கும்போது ரெண்டு பக்கமே தெரிய தானே செய்யும். இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியும், அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியும். ஒரு பக்கம் சரியில்லைன்னு தான் நம்ம மேலே ஏறி இருக்கிறோம். அப்போ இன்னொரு பக்கம் தான் மிச்சம் இருக்குது. அந்த பக்கத்துடைய சிந்தனையும் தெளிவுபடுத்தணும் முதல்ல. நான் இதை பின்பற்றுறதுனால எனக்கு என்ன நன்மை? முதல்ல நீங்கள் வந்து நீங்கள் சொர்க்கமா நரகமாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை பின்பற்றினா எனக்கு என்ன நன்மை? முதல்ல இதை நீங்கள் பின்பற்ற ஆரம்பித்தா உங்களை சுற்றி இருக்கிறவங்க முதல்ல மன அமைதி ஏற்படும், உங்களுக்கும் மன அமைதி ஏற்படும். குறைஞ்சபட்சம் அந்த சிந்தனையோடையாவது இந்த சரியான பக்கத்தை நோக்கி இறங்கிடணும். இன்னும் நான் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன்னு நான் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இது உண்மையிலேயே இந்த பக்கம் வராதவங்களை விட உங்களுக்கு கஷ்டமான வாழ்க்கையாக தான் இருக்கும். அது சிரமமானதாக தான் இருக்கும். ஏன்னா இன்னொன்று வந்து தப்புன்னு புரிஞ்சிருச்சு, இங்கேயும் வரலைன்னா என்ன நிலைமை ஆகும்?
ஒன்று விருந்துக்கு அழைச்சவங்க வீட்டுக்கு போகணும், இல்லை சொந்த வீட்டில் சாப்பிடணும். ரெண்டு சாப்பாடும் இல்லைன்னா என்ன ஆகும்? பட்டினியாக தான் இருக்க வேண்டியது இருக்கும். பட்டினி எவ்வளோ நேரத்துக்கு இருக்க முடியும்? அதுதான் நமக்கு சிக்கலை ஏற்படுத்துது. இப்படி வாழ்க்கைக்கு அழகான சொல்யூஷன் கொடு இருக்கும் பொழுது என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், பலரும் ரொம்ப தயக்கத்திலேயே காலத்தை தள்ளிக்கிட்டே இருக்கிறோம். இப்படி தள்ளக்கூடிய காலம் முழுவதுமே நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். உங்களால் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அவங்க பெற்றவங்களுடைய நிம்மதி இருக்காது. என்ன ஒரு முடிவுக்கே வர மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, பெற்றவங்களும் மன உளைச்சலில் வாழ்வாங்க. உங்களை யார் சார்ந்திருக்காங்களோ அவங்களோட நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது, அவங்க மேலாம் கோபம் வரும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருந்திருந்தால் நான் நிம்மதியாக இருந்திருப்பேனோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சிந்தனை இருக்கும். சில பேர் நினைக்கிறாங்கல்ல, ஆம்பளை பிள்ளை பெற்றுருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், பொம்பளை பிள்ளை பெற்றுட்டேன் அதான் மனசு சக்கடமாக இருக்கேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. நடைமுறையில் போய் பார்த்தா தெரியும், எத்தனையோ பேர் ஆம்பளை பிள்ளைங்க பெற்றுட்டு எட்டி உதச்சி குடிக்கிறதுக்கு தண்ணி காசு அம்மா அப்பா செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க, இல்லை கட்டிக்கிட்டு வந்த பொண்டாட்டி செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க இவன் குடிக்கிறதுக்கு. அப்படி பல குடும்பங்களும் நம்ம சந்திச்சிட்டு இருக்கிறோம். எத்தனையோ வீடுகளில் நிறைய பெண் பிள்ளைகளை பெற்றுட்டாங்க, இல்லை ஒரு பெண் பிள்ளையை பெற்றுருந்தாங்கன்னா மன அமைதியோடு வளர்ந்துட்டுருக்குறாங்க. என்ன ஒன்று, அவங்கள வழி நடத்தும் பொழுது ஆரம்பத்தில் ஒரு சின்ன சில சிரமங்களை சந்திச்சிருப்பாங்க, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அந்த சிரமத்துக்காகத்தான் இறைவன் பரிசு கொடுக்குறான். யார் பெண் பிள்ளைகளை வந்து பெற்றெடுத்து அவர்களுக்கு சரியான பாதையை காமிப்பாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் முடிவாயிடுச்சு. பெற்றோரை அழைச்சிட்டு போகிறது அந்த பெண் பிள்ளை தான். சரி, அங்கே மட்டும்தான் சொர்க்கமா அப்படின்னு பார்த்தா இந்த மண்ணிலையும் அவங்களுக்கு சொர்க்கமான வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் சின்ன சிரமங்களை கொடுப்பார். எந்த சிரமமே இல்லாமல் எனக்கு வந்து பரிசு கிடைக்கணும்னா அது நியாயம் கிடையாதுல்ல. யார் ஓடி வந்தாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுக்கலாம். முதல்ல வந்தவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டால் தான் ஆறுதல் பரிசாக கொடுக்க முடியும். வேடிக்கை பார்த்தவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்தா யாரை பைத்தியக்காரன் சொல்லுவாங்க? யார் அதை நிர்வாகம் பண்ணுறாங்களோ அவன் பைத்தியக்காரன் போல இருக்கு, வேடிக்கை பார்த்தவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்குறான் அப்படின்ற சிந்தனை தானே வரும். நமக்கே அந்த சிந்தனை இருக்கும் பொழுது படைத்தவனுக்கு தெரியாதா யாருக்கு பரிசு கொடுக்கணும்னு? கண்டிப்பாக அவன் முடிவு பண்ணி வச்சிருக்கிறான் பரிசு. நாம தான் அதை வாங்க தயாராக இல்லை, நாம தான் அந்த பாதையை நடக்க தயாராக இல்லை. அப்போ நமக்கான ஆற்றலை கொடுத்துருக்கான். மற்ற பொருட்களை போல, இந்த மரம் செடிகளை போல, சூரியன் சந்திரனை போல, உனக்கு இப்படி தான் நான் நிர்ணயம் பண்ணியிருக்கிறேன், நீ இப்படி தான் நடக்கணும்னு சொல்லி அதுக்கெல்லாம் கொடுத்துருக்குறான் ஆர்டர். அது கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்குது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் எந்த சாய்ஸ் கொடுத்துருக்குறான். நீ தேர்வு செஞ்சுக்க, உனக்கு விதி இப்படி தான் எழுதப்பட்டிருக்கு, இந்த விதியையும் தாண்டி உன்னால் செயல்பட முடியக்கூடிய ஆற்றலும் நான் உனக்கு கொடுத்துருக்குறேன். அந்த விதியை எப்படி வெற்றி, அதாவது விதியை எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் மிக தெளிவாக எல்லா செய்தியும் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார்ட்டையும் போய் கயிறு தாயத்து கட்டி மந்திரம் பண்ணி விதியை மாற்ற வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நான் நடந்து போகும் பொழுது இடையூறு தரக்கூடிய கல் மண்ணுகளை ஒதுக்கி போட்டுட்டு நான் போனேன்னா என்னுடைய விதி மாற்றப்படுது. ரொம்ப இலகுவான பாதை. அதே போல் நான் யாருக்காவது தர்மம் செய்கிறேன், இதனால் எனக்கு ஏற்படக்கூடிய கெட்ட விதிகள் மாற்றப்படுது. இப்படி ரொம்ப இலகுவாக கடவுள் வந்து வழிகாட்டுறாரு.
நம்ம தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எனக்கு இந்த பரிசு வேணான்றதுல உறுதியாக இருக்கிறோம். நாமளே வேணான்னு உறுதியாக இருந்துட்டு இந்த குறையை கொண்டு போய் அடுத்தவங்க மேலே சொல்ல முடியுமா? இல்லை படைச்சவன் மேலே சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை சரியான நேரத்தில் சரியாக பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னால் நஷ்டவாளிகள் வெளியில் இருக்கிறவங்க இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இல்லை. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளால் சில தொந்தரவுகள் கஷ்டங்களை அனுபவிக்கலாம். ஆனாலும் முழு நஷ்டம் நமக்கானது. இப்போ அதனால் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக நமக்கு காட்டப்பட்ட சரியான வெளிச்சத்தை நோக்கி நடக்கலை அப்படின்னா நம்ம அகல பாதாளத்தில் ஆழமான குழியில் விழுந்துருவோம். அப்புறம் தூக்கி விடுறதுக்கு ஆளே இருக்காது. யாருமே பரிந்து பேச முடியாத அந்த தீர்ப்பு நாளுக்காகத்தான் நம்ம இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறோம். அது அழிவில்லாத உலகம். இந்த உலகத்தை அழியக்கூடிய உலகத்திலேயே நாம் சரியான தேர்வு செய்யலை அப்படின்னு சொன்னால் அந்த அழிவில்லாத உலகத்தில் நிரந்தரமான சிரமத்தை சந்திக்க வேண்டிய அந்த நிர்பந்தம் ஏற்பட்டுடும். அப்படிப்பட்ட துக்கம், அப்படிப்பட்ட கஷ்டம், அப்படிப்பட்ட சோகம் நமக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொன்னால் நாம் கொடுக்கப்பட்டிருக்க இந்த குறைஞ்ச கால அவகாசத்தை இந்த அவன் இறைவனால் அருளப்பட்ட இந்த வேதத்தை நோக்கி நம்ம பயணித்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அதற்கு புரிஞ்சதற்காகத்தான் பல தூதர்களை, இயேசுநாதர் உள்பட எல்லா தூதர்களையும் இந்த மண்ணுக்கு அனுப்பிச்சு இறுதியாக முகமது நபி அப்படிங்கிற அந்த தீர்க்கதரிசி நமக்கு அனுப்பிச்சு வழிகாட்டப்பட்டிருக்கு. இப்போ அவங்கெல்லாம் நம்மளோட இல்லை, அவங்களால் வழங்கப்பட்ட அந்த வேதங்கள் நம்ம கையில் இருக்குது. அதை சொல்லக்கூடிய சில நபர்கள் இருக்கிறாங்க. அப்பவும் நம்ம புறக்கணிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நஷ்டம் நமக்கு தான். அப்படிப்பட்ட நஷ்டத்திலிருந்து படைத்த இறைவன் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு விடைகூறி நன்றி பெறுகிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.